ஹாய். கூடா நட்பு கேடு விளைவிக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா? அந்த நிறைய பேர் சொல்லுவாங்களே, சேர்க்க சரியில்லை அதனாலதான் அவன் கெட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. அது வந்து ரொம்ப ஒரு உண்மையான விஷயம். உதாரணத்துக்கு மகாபாரதத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துரோணாச்சாரியார்னு ஒரு மிக சிறந்த குரு இருப்பாரு. அவர் தான் 100 கௌரவர்களுக்கும் 5 பஞ்சபாண்டவர்களுக்கும் எல்லா வில்வித்த கலை எல்லாமே சொல்லிக் கொடுப்பாரு. அவருக்கு ஒரு பையன் இருப்பான், அஸ்வத்தாமன் சொல்லி சொல்லி. அவனை பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு குருவோட மகன். சோ நம்ம அப்பா வந்து அவ்வளவு பெரிய ஆளாச்சே, நம்ம எப்படி உதாரணமா இருக்கணும் அப்படின்றத 1 செகண்ட்ல மறந்துட்டு சேராத சேர்க்கை, கூடா நட்புன்னு சொல்லுவாங்களே, அதான் சேராத சேர்க்கை. 100 கௌரவர்களோட மெயின்ல துரியோதனனோட சேர்ந்துக்கிட்டு எல்லா தப்பையும் செய்வான். அவனுக்கும் 5 பஞ்சபாண்டவர்களுக்கும் எந்த பிரச்சனையுமே இருக்காது. இவன் தேவையில்லாம அவங்களோட போய் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு கடைசி அதை எப்படி கொண்டு வந்துருவாங்கன்னா, என்னமோ இவனுக்கும் அஸ்வத்தாமன்றவனுக்கும் அவங்களுக்கும் தான் மெயின் பகை அப்படின்ற மாதிரி ஆயிரும். அதனால அதுல இருக்கிறதுலே மோசமா ஒரு பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்றது யாருன்னா அஸ்வத்தாமனா தான் இருப்பான். நிறைய பேர் புராணம் படிச்சவங்கள இன்னும் கூட சொல்லிட்டு இருக்காங்க, அஸ்வத்தாமன் வந்து கிருஷ்ணர் கிட்ட சாபம் வாங்கி இன்னமும் அவன் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், உயிரோட இருக்கான், ஆனா நோய்வாய்ப்பட்டு உயிரோட இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மகாபாரதத்தோட எண்டிங்லேயே வந்து கிருஷ்ணர் வந்து அஸ்வத்தாமனுக்கு சாபம் கொடுப்பாரு, நீ நோயோட கடைசி முடியும் உனக்கு இறப்பே இல்லாம தொல்லை அனுபவிப்ப, அலைஞ்சு திரிவ சுத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு.
ஃபைனலாக ஒரே ஒரு சின்ன விஷயம், friends, friendship adds fragrance to life. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பேரண்ட்ஸுக்கு அடுத்தபடியாக, இன்னும் சொல்லப்போனால் பேரண்ட்ஸை விட அதிகமாக நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க. இப்போ உங்களுடைய இந்த நட்பு வட்டாரத்தில் இப்போ ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்குது அப்படின்னா, இப்போது அதில் சில பேர் இந்த தவறான பழக்கங்களில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா முடிஞ்சால் அவங்கள நல்வழிப்படுத்த பாருங்கள். இந்த தவறான பழக்கங்களில் மட்டும் ஈடுபடாதீங்க, ஈடுபடக்கூடாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களோட அடையாளத்தை எக்காரணத்தை கொண்டும் இழந்துடாதீங்க. Don't lose your identity at any cost.